வகுத்தல் கணக்குல 5732 9ஆல வகுக்க போறோம். ஓகேவா? இது வகுப்படும் எண், இது வகுக்கும் எண். நல்லா புரிஞ்சுக்கோ. வகுப்படும் எண், வகுக்கும் எண். இப்ப பாத்தீங்கன்னா 5732 9ஆல வகுக்க போறோம். எத்தனையால வகுக்க போறோம்? சரி, இப்ப பாத்தீங்கன்னா இந்த 9ஐ காட்டிலும் இந்த முதல் எண் வகுப்படும் எண் சிறிய எண்ணா இருக்கு. அப்ப என்ன செய்ய போறேன்னா அடுத்து இருக்கிற எண்ணையும் சேர்த்துக்கிற போறோம். அப்ப 57 ஆயிரும். ஓகேவா? 57 ஆயிரும். 57ல எத்தனை 9 இருக்கு அப்படின்னு பார்க்கணும். 57ல சொல்லு, வாய்ப்பாடு சொல்லு. ஓர் ஒன்பதா
9, 18, 3 9 27, 4 9 36, 5 9 45, 6 9
இருங்க. 5 9 45, 6 9 54, 7 9 போதும், 9 9 81. இப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த வகுப்படும் எண்ணில் ஈரிலக்க எண்ணை மட்டும் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இருக்கிற ஈரிலக்க எண்ணெய் எடுத்திருக்கிறேன் 57. இங்க 57 வர மாதிரி எந்த எண் இருக்கு? 6 9 6 9. அப்ப 54 வட்டம் போட்டிருக்கேன்னா அதை எடுத்து கீழே எழுதிக்கணும். ஓகேவா? கீழே எழுதிட்டு எத்தனை நாளை பெருக்கினால 6. Very good. 6 9 54. அப்ப அந்த 6 தூக்கி ஈவுல மேல தூக்கி போட்டுறணும். ஓகேவாப்பா? சரி, இப்ப 57 54 கழிக்கணும். கவனிப்பா, இப்ப 7ல 4 போச்சுன்னா எத்தனை கழிக்கிறோம் சொல்லுங்க. 7ல 4 போச்சுன்னா 5க்கு 5 கேன்சல் ஆயிடுச்சு. ஓகேவா? சரி, 0 ஆயிடுச்சு. ஓகே, 0. சரி, இப்ப அடுத்த இருக்கிற இலக்கத்தை இறக்கணும். 3. இப்ப 33. இப்ப ஒன்பதாவது வாய்ப்பாடை சொல்லி பார்த்தா 33 வர மாதிரி பார்க்கணும். ஆனா இங்க 33 இருக்கான்னு எழுதுனதுல பார்க்கணும். 33 இல்ல, 33 காட்டிலும் 36 இருக்கு. 36க்கு, அதாவது 33 காட்டிலும் அதிகமாக 36 இருக்கு. அப்படி இல்லைன்னா குறைவா 27 இருக்கு. இந்த ரெண்டு எண்ணில் எதை எடுத்து எழுதணும்? 27. எத்தனை நாளை பெருக்கிறனால 27 கிடைச்சிச்சு?
மூவொன்பதா 27. இப்ப கழிக்க போறீங்க, ஓகேவா? சரி, இப்பதான் கழிக்கும் போது பார்த்தீங்கன்னா மேல இருக்க நம்பர் சின்ன நம்பரா இருக்கு, கீழே பெரிய நம்பரா இருக்கு. அப்ப கழிக்க முடியாது. பக்கத்துல இருந்து கடை வாங்க போறோம். அப்ப 1 கடை கொடுத்தாச்சு, 3ல 1 போக மீதி 2. இங்க 1 இருக்கா, அந்த தூக்கி இங்க போறோம். 13. 13ல 7 போச்சுன்னா எத்தனை? Very good. 2க்கு 2 கேன்சல் ஆயிடுச்சு, 0. சரியாப்பா? சரி, இப்ப அடுத்து இருக்கிற இலக்கத்தை கீழே இறக்கணும்ப்பா. 62 ஆயிடுச்சு. 2 இறக்கிறனால 62 ஆயிடுச்சு. சரி, இப்ப 62 இருக்கிற மாதிரி இங்க பார்க்கணும். இங்க பார்த்தீங்கன்னா 63 தான் இருக்கு. அப்ப 54. எத்தனை நாளை பெருக்கிறனால 9 60, 6 நாளை பெருக்கிறனால 54 கிடைச்சிச்சு. சரி, இப்ப கழிக்க போறோம்ப்பா. மேல 2 தான் இருக்கு, ஸ்மால் நம்பரா இருக்கு. அப்ப பக்கத்துல 1 கொடுத்து இந்த 2 மேல தூக்கி போட்டா 12 ஆயிடுச்சு. 12ல 4 போச்சுன்னா, 12ல 4 போச்சுன்னா 8. இப்ப ஏற்கனவே 1 இங்க கடை கொடுத்துருச்சுல, அப்ப இங்க 5 தான் இருக்கும். அப்ப 5க்கு 5 கேன்சல் ஆயிடுச்சு, 0. சரி, அடுத்து இறக்குற மாதிரி இலக்கங்கள் இருக்கா? வேற என்ன இருக்கா? மேல வகுப்படும் எண்ணுல வேற எண்ணு பக்கத்துல இருக்கா? கிடையாது. அப்ப 8 மட்டும்தான் இருக்கு. அப்ப மீதி வேற எந்த எண்ணும் இறக்குறதுக்கு இல்லை. அதனால இதுதான் மீதி. புரிஞ்சிச்சாப்பா? அப்ப இது மீதி. இப்ப நம்ம போட்டிருக்க கணக்கு சரியானு நம்ம பார்க்க போறோம். எப்படி சரியான்னு பார்க்கறோம்னா, மேல ஈவு இருக்கா, ஈவை வந்து இந்த வகுக்கிற எண்ணால பெருக்கி பார்க்க போறோம். பெருக்குனா வகுப்படும் எண் வருதா என்னன்னு பார்க்க போறோம். ஈவு என்னப்பா? 600 9ஆல பெருக்க போறோம். ஒம்பித்தார எத்தனை? சத்தமா பேசுங்க. 54க்கு 4, 9 3 27, 27 5 32க்கு 2, மீதி 3, ஒம்பித்தாறு 54, 54 3 57. இப்ப கிடைச்சிருக்க ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5724. இங்கே பார்த்தீங்கன்னா வகுப்படும் எண் 5732. அப்புறம் என்ன மேம் சரியான்னு பாக்குறீங்க அப்படின்னா, கீழே மீதி கிடைச்சிச்சுல, அந்த மீதியை இங்கே ஆட் பண்ணிக்கிறணும், கூட்டணும். 8 4 12க்கு 2, இந்த 1 தூக்கி இங்கே போட்டோம்னா 3 7 5. இப்போ வகுப்படும் எண் கிடைச்சிருச்சா? 5732 கிடைச்சிச்சா? எப்படி கிடைச்சிச்சு? ஈவ வகுக்கும் எண்ணால பெருக்கி அந்த ஆன்சரோட மீதியை கூட்டணும்னா வகுப்படும் எண் கிடைக்கும். புரிஞ்சிச்சா? புரியலையாப்பா? நீ போட்டிருக்க.